விஷயம் கேள்விப்பட்டீங்களா? அஜித்குமார் அவருடைய good bad ugly திரைப்படம் 30 கோடி ரூபாய் வரைக்கும் வசூலிச்சிருக்கு அப்படின்னு ஒரு தகவல் வெளியாயிருக்கு. தலா அஜித், த்ரிஷா அப்படின்னு பெரிய பெரிய பட்டாளங்கள் நடிச்சு ரிலீஸ் ஆன படம் தான் good bad ugly. இந்த படத்தோட ட்ரைலருக்கே மக்கள் மத்தியில பயங்கர ஒரு எதிர்பார்ப்பும் வரவேற்பும் காத்திருந்த நிலையில நேத்து இந்த படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ரிலீஸ் ஆன உடனே வந்து பாத்தீங்கன்னா ரசிகர் மத்தியில ஒரே ஆர்ப்பாட்டம்னே சொல்லலாம். அதுவும் மட்டும் இல்லாம நிறைய பேர் இந்த படத்தை வந்துட்டு ரொம்பவே பாசிட்டிவா ரிவ்யூ கொடுத்துட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். பெரிய எதிர்பார்ப்புக்கு மத்தியில வெளியான good bad ugly திரைப்படம் ரசிகர் மத்தியில நல்ல ஒரு வரவேற்பை பெற்றிருக்குன்னே சொல்லலாம். இதற்கு முன்பு வெளியான அஜித்குமார் அவருடைய விடாமுயற்சி படம் ஒரு நாள்ல 31 கோடி வசூலிச்ச இந்த நிலையில good bad ugly திரைப்படம் 30 கோடி வசூல் செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. good bad ugly திரைப்படம் ரசிகர் மத்தியில நல்ல வரவேற்புக்கு பெற்றிருக்கு, நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனா இந்த பக்கம் அஜித்குமார் அவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் ஒரு கார் ரேஸ்க்கு ரெடி ஆயிட்டு இருக்காரு. அவரு ரேஸுக்கு போறதுக்கு முன்னாடி ரெடியா இருக்கிற அந்த காரை அவர் சுத்தி பாக்குற அந்த வீடியோ வந்துட்டு சமூக வலைத்தளங்கள்ல ரிலீஸ் ஆகி பயங்கர ஒரு பீக்ல ஓடிக்கிட்டு இருக்குன்னே சொல்லலாம். நீங்க good bad ugly படம் பாத்தீங்களா? உங்களுக்கு அந்த படம் பிடிச்சிருக்கா அப்படின்றத கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இது போல சுவாரஸ்யமான தகவலுக்கு ThiraiKural சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.